போராட்ட களத்தில் நின்றார், குரல் கொடுத்தோம். காப்பாற்ற தெரியவில்லை இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு. அதாவது வீரன் சுந்தரலிங்கம் போக்குவரத்து கழகத்தை பெயரை மட்டும் வைத்துவிட்டு அந்த பெயரை காப்பாற்ற முடியாத ஒரு திராணியற்ற அரசுதான் திமுக அரசு. ஆனால் நம் வச்ச கொள்கையை, நம் கால் எடுத்த முன்னெடுத்த காலை பின்னெடுக்காமல் நம்முடைய கொள்கைக்காக நம் தலைவர் அவர்கள் குரல் கொடுத்த காரணத்தினால் அன்றைக்கு வீரன் சுந்தரலிங்கம் போக்குவரத்து கழகம் வந்தது. அதே மாதிரி இன்றைக்கும் நம் தலைவர் அவர்கள் தலைமையேற்கிறார்கள். அவர் வந்த உடனே மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை தாங்குவார். இருக்கன்குடி மக்களுக்கு விமோசனம் கண்டிப்பாக பிறக்கும். எந்த தடை உத்தரவு வந்தாலும் சரி, எந்த உத்தரவு வந்தாலும் சரி, அவற்றெல்லாம் தகர்த்து எரியக்கூடிய சக்தி புதிய தமிழகத்தின் கட்சிக்கு உண்டு, நம் தலைவருக்கு உண்டு. நிச்சயமாக அது நடக்கும். தலைவர் ஒன்றை தொடமாட்டார், தொட்டால் லேசா விடவே மாட்டார், தொடவே மாட்டார். ஆனா தொட்டுட்டார். இனி இருக்கன்குடிக்கு வந்து விமோசனம் விமோசனம் தான். அதனால நீங்க கவலையே பட வேண்டாம். ஆகவே இந்த வெற்றியை நோக்கி நாம் கூக்குரல் கொடுக்க வேண்டும், குரல் கொடுக்க வேண்டும், தலைவரின் கரங்களை வலுப்படுத்த வேண்டும். வருகின்ற தேர்தலிலே புதிய தமிழகம் கட்சி வெற்றி பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த எனதருமை மாவட்ட பொறுப்பாளர்களுக்கும் வாய்மொழி கேட்ட உங்களையும் வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நமது தோழர்கள், உறவுகள், தயவு செய்து இந்த மரத்தில் இருக்கவங்க எல்லாருமே கொஞ்சம் பின்னாடி போங்க. ஆர்ப்பாட்டம் ஆரம்பிக்கும் போது இங்க நீ யாரும் இருக்க போறதில்ல. நீங்க முன்னாடி வர தலைவர் வந்துட்டாங்க, மேடை கிட்ட வந்துட்டாங்க, பக்கத்துல உள்ள வந்துட்டாங்க. பைபாஸ் உள்ள வரவங்க, கலெக்டர் பாதை ஒதுக்கி கொடுக்கணும். இங்க நிக்க முடியாது. இங்கிட்டு வாங்க, எல்லாருமே உள்ள போங்க, முன்னாடி போங்க, முன்னாடி போங்க. கொஞ்சம் சொல்றது தயவு செய்து கொஞ்சம் எல்லாருமே அப்படி முன்னாடி போங்க. ஆண்கள் யாரும் மேடைக்கு பின்பாக டீ கடையில அங்க நிக்க வேணாம். எல்லாரும் முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க. அதே மாதிரி ரோடு சைடுல இருக்கக்கூடியவங்க எல்லாருமே, ஆண்கள் அத்தனை பேருமே கொஞ்சம் பின்னாடி இருக்கவங்க முன்னாடி வந்திருக்கேன், இங்க நிக்காதீங்க. இந்த சைடுல இருக்கிறவங்க அந்த போர்டுக்கு இங்கிட்டு வந்திருக்கேன். முன்னாடி தலைவர் பக்கத்துல வந்துட்டாங்க. ஆர்ப்பாட்டம் ஆரம்பிக்க போது கொஞ்ச நேரத்துல ஆர்ப்பாட்டம் முடியும் தொட்டி கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. கூட்டம் மிகப்பெரிய அளவில் இருக்குது. அதே அந்த ஆர்ப்பாட்டம் சிறப்பாக நடைபெறணும். நாம நடந்துக்கிற முறைதான் இந்த கோரிக்கை வெற்றி அன்புக்கு உதாரணமா இருக்கணும். அதனால நீங்க எல்லாம் தயவு செய்து கொஞ்சம் முன்னாடி வாங்க எல்லாருமே.
லைவே வேணாமா?
இல்ல.
பாஸ் போட்டு வைக்கிறதா? அதெல்லாம்
அது கிடையாது. அப்படி வெளியே வந்தோம்னா ஆட்டோமேட்டிக் சேவ் ஆயிடும்.
ஆமா. ஒரு சம்டைம் பிறகு எத்தனை சப்ஸ்கிரைபர் இருக்காங்க?
பழசுல
இதே போச்சே.
இப்போ ஒரு 6 இருக்கும் நினைக்கிறேன், 6K.
6K இருக்கா? அப்போ இது நான் இது போடுங்க போடுங்க.
தம்பி. அப்படியா? நீங்க அம்மாவா? சரிம்மா, சரிம்மா. எங்க இருக்கான்? வேலைக்கு போனானா? சரி, சரிம்மா, சரி. சரி. சரிம்மா, சரி. சேகரண்ணேன்னு சொல்லுங்க, அவருக்கு தெரியும். சரி. தற்போது இருக்கன்குடி பிரச்சனை தொடர்பாக, இருக்கன்குடி மாரியம்மன் கோவில் பிரச்சனை தொடர்பாக விருதுநகர் ஆட்சியர் அலுவலகத்தில் நீதி கேட்டு தேவேந்திர குல உறவுகள் ஒன்று கூடியுள்ளனர் புதிய தமிழகம் கட்சியின் தலைமையில்.
அன்பார்ந்த தேவேந்திரகுல இன சொந்தங்களே, கடலா அலை போல் திரண்டு வந்திருக்கும் அனைத்து மாவட்ட சொந்தங்களுக்கு என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்க வந்திருக்கும் பெண்கள் எல்லாம் மாரியாத்தா, மாரியாத்தாவா வந்திருக்கீங்க. மாரியாத்தாவை இருக்கன்குடியில இருந்து வேற கிராமத்திற்கு யாராலையும் கொண்டு போக முடியாது. 1995ல ஒரு போலியான கெஜெட்டை, நடைமுறைப்படுத்தாத ஒரு கெஜெட்டை வச்சுக்கிட்டு அந்த அரசாங்கம் போலி வேடம் போட்டுக் கொண்டிருக்கிறது. இதை உடனடியாக நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் உடனடியாக இந்த திருத்தத்தை கொண்டு வரவில்லை என்றால் இந்த ஆர்ப்பாட்டத்தோடு முடித்து விடுவேன் என்று நினைத்து விடாதீர்கள். அடுத்த கட்டமாக இந்த மாரியாத்தா பூரா இருக்கன்குடியை நோக்கி பாத யாத்திரையாக அந்த கிராமத்திலிருந்து அனைவரும் வர தொடங்கி விடுவார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆளும் திராவிட அரசு, எங்கள் மக்களை கூட்டத்தை பார்த்தாவது இனிமேல் வரை நீங்கள் இந்த நடைமுறையை முடிவை திருத்திக் கொள்ளுங்கள். திருத்தவில்லாட்டால் எங்கள் மக்கள் அனைவரும் சேர்ந்து உங்களை திருத்த வைக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் அனைத்து கிராமங்களிலே வந்திருக்கும் மக்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தலைவர் அவர்கள் இன்னும் சற்று நேரத்தில் இங்கே சாத்தூர் தாண்டியாச்சு வந்துருவாங்க. இந்த பின்பகுதியில் இருக்கின்ற ஆண்கள், இடது பக்கத்தில் இருக்கிற ஆண்கள் அப்படியே பின்னால போங்க. ஏன்னா அந்த கூட்டங்கள் இவ்வளவு பேர் வந்திருந்தும் கூட அந்த கூட்டம் முன்பகுதியில் நின்னாதான் இவ்வளவு திரளாக தெரியும். மரங்களுக்கு அந்த பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் முன்னால வாங்க. இப்பொழுது மாநில பொறுப்பாளர் அன்பு சகோதரர் மதுரை இரும்புரை சேதுராமன் அவர்கள் இப்பொழுது கண்டன உரையாற்றுவார்கள்.
அண்ணே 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 அண்ணே, இங்க ஒரு தண்ணி பாட்டில் கொடுங்கண்ணே. அண்ணே தண்ணி பாட்டில்
அன்பார்ந்த
சார் கொஞ்சம் தொப்பியை
அன்பார்ந்த எனதருமை தேவேந்திர வேளாளர் உறவுகளே, புதிய தமிழக கட்சியின் சார்ந்த அனைத்து நிலை பொறுப்பாளர்களை, நிர்வாகிகளே, இன்றைய தினம் விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே ஆட்சியர் அலுவலகம் அதிரும் அளவிற்கு பெரும் திரளாக மாநாடு போல் குழுமிருக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்திருக்கக்கூடிய அத்தனை உறவுகளுக்கும் புதிய தமிழக கட்சியின் சார்பிலும் ஒருங்கிணைப்பு குழு சார்பிலும் வருக வருக என வரவேற்கின்றோம். இன்றைய தினம் நடைபெறக்கூடிய ஆர்ப்பாட்டமானது சாத்தூர் வட்டம், விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் வட்டம் இருக்கன்குடியை சேர்ந்த ஊராட்சி எல்லையை 1995ஆம் ஆண்டு அன்றைய ஆட்சியாளருடைய தூண்டுதலின் பேரில் அரசு அதிகாரியுடைய சதி திட்டத்தினால், அரசு அதிகாரியுடைய முறைகேடினால் 12 கிலோமீட்டருக்கு அப்பால் உள்ள ஒரு கிராமத்தோடு பிற்காலத்தில் வேண்டுமென்றே சாதி கலவரத்தை உருவாக்கும் நோக்கத்தில் சாதி மோதலை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு தொலைநோக்கோடு அந்த இருக்கன்குடி ஊராட்சி எல்லையை
சார் ப்ளீஸ் ஹெல்ப். Thank you.
அத்தம்பட்டியை சேர்ந்த பகுதியோடு இணைத்து விட்டார்கள். அன்றிலிருந்து இன்று வரை தொடர்ச்சியாக இந்த பகுதியில் வரக்கூடிய வருமானங்கள் அத்தனையும் இருக்கன்குடி மாரியம்மன் கோயில் வரக்கூடிய வருமானங்கள் அத்தனை பேரும் சம்பந்தமே இல்லாத ஒரு குறிப்பிட்ட கூட்டத்திற்கு, ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கு எடுத்து செல்கின்றார்கள். அந்த கிராமத்தை சேர்ந்த அறங்காவலர்களாக குறிப்பிட்ட நபர்கள் இருந்து கொண்டு அந்த கோயில் நிர்வாகத்துடைய முறைகேடிலும் சரி, அந்த கோயிலுடைய வருவாயிலும் சரி, அவருடைய பிறவி குணம் போல் காலங்காலமாக திருட்டுத்தனம் செய்வதை தொழிலாக கொண்ட கூட்டத்தினர். ஆகையால் அவர்கள் இருக்கன்குடி மாரியம்மன் கோயில் சேர்ந்த வருவாயிலும் சரி, அந்த கோவிலிடம் நலத்திட்டங்களையும் சரி, அங்கே சிறு சிறு வணிகம் நடைபெற்றுக் கொண்டிருந்த கடைகள் வைத்து புலம்பு நடத்திக் கொண்டிருக்கிற பொதுமக்களுக்கு இடையூறு செய்யும் வண்ணம் தொடர்ச்சியாக ஆண்டு வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த பகுதி மாரியம்மன் கோயில் என்பது வரலாற்று காரணமாக 5000 ஆண்டுகளுக்கு முன்பாக கல் தோண்டி மண் தோன்ற காலத்தை முன் தோண்டிய மூத்த குடி மல்லரனும் பல்லரனும் வீரமிகு தேவேந்திர வேளாளர் சமூகம் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என ஐவகை நிலங்களாக தமிழர்கள் வாழ்வியல் எனக்கு பிரிக்கப்பட்டு ஆறு ஆறு சார்ந்த இடம் வாழ்ந்த பகுதியில் மர நில மக்களாக வாழ்ந்த இந்த மக்கள் நாகரிகத்தின் அடையாளமாக, தொன்மைக்கு அடையாளமாக விளங்கிய இந்த சமூக மக்கள் அன்றைய காலத்தில் சொல்வார்கள், பிராமணர்கள் ஆரியர்கள் பிரித்து வைத்து விட்டார்கள் என்று.
யார் நம்பரு? 80 DKV Raja 84 89 0 58 692.
அதன் அடிப்படையிலே பிராமணன், சத்திரியன், சூத்திரன், வைத்தியன் என்று பிரித்து வைத்தார்கள். அதே போல நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் சிறு தெய்வ வழிபாடு, பெருதெய்வ வழிபாடு என்று இரண்டு வகையாக பிரிக்கப்பட்டு சிறு தெய்வ வழிபாட்டிலே வந்து மாரியம்மன், காளியம்மன், மந்தையம்மன், முத்தாலம்மன், பிடாரியம்மன் இப்படி பல்வேறு கோயில்கள் இருக்கிறது. இது அத்தனையும் வாழ்வியல் பிறப்பிடங்கள் அத்தனையும் கன்னியாகுமரி முதல் சென்னை வரை இருக்கக்கூடிய பரந்து விரிந்த தமிழகத்துடைய நிலப்பகுதியில் இருக்கக்கூடிய அத்தனை பெண் தெய்வங்களும் பிறப்பிடம் தேவேந்திர வேளாளர் சமூகம் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. இந்த பெண் தெய்வங்களும் காவல் தெய்வங்களாக விளங்கிய கருப்பணசாமி வகையறாக்களும் ஐயனார் வகையறாக்களும் பத்திரகாளி வகையறாக்களுடைய பிறப்பிடமே வந்து மரங்களையும் செடிகளையும் கொடிகளையும் பசுக்களையும் தெய்வமாக வணங்கிய கூட்டம் இந்த கூட்டம். சந்திரனையும் சூரியனையும் பஞ்ச பூதங்களையும் தெய்வமாக வணங்கிய இந்த கூட்டத்துக்கு தான் சொந்தம். அந்த சிறு தெய்வ வழிபாட்டுக்குரிய தெய்வங்களான அத்தனை மாரியம்மன்களையும் அத்தனை காளியம்மன்களையும் அத்தனை மந்தியம்மன்களும் பழனியம்மன் முத்தாலம்மன்களையும் காலங்காலமாக பல்வேறு தலைமுறைகளாக தொடர்ச்சியாக வழிபட்டுக் கொண்டிருக்கிறது.
இந்த தெய்வங்களுக்கு எந்தவித வரலாற்று அடிப்படை சம்பந்தமில்லாத ஒரு கூட்டத்திற்கு எப்படி இது சொந்தமாக முடியும்? இந்த எல்லை எப்படி அவர்களுக்கு உருவாக முடியும்? இந்த அம்மன் தெய்வங்களை வழிபாடக்கூடிய முறைகள் கூட அவர்களுக்கு தெரியாது. இந்த அம்மன் தெய்வங்களை முறையாக கொண்டு செலுத்துவதற்கு, சுமப்பதற்கு, அதை கொண்டு செலுத்துவதற்கு, அதை தாங்கி நடப்பதற்கு, திருவிழா நடத்துவதற்கு, அதற்கு தேவையான பரிவார பணிவிடைகளை செய்வதற்கு இந்த நெல்லின் மக்களான மல்லர் மல்லத்திகளுக்கு மட்டும்தான் தெரியும். ஆகையால் வரலாற்று காலத்தின் அடிப்படையிலும் சரி, இந்த நிலம் தோன்றிய தமிழ், இந்த நிலம் தோன்றிய காலம் தொட்டு முதல் தொடர்ச்சியாக.
அன்பார்ந்த தேவேந்திர சொந்தங்களே, தங்க தலைவர், தானை தலைவர், சிங்க தலைவர், தேவேந்திர குலத்தினுடைய ஒப்பற்ற தலைவர் டாக்டர் ஐயா அவர்கள் இன்னும் சிறிது நேரத்தில் உங்களை எல்லாம் சந்தித்து அருள்மிகு இருக்கன்குடி மாரியம்மன் கோவில் உரிமையை தேவேந்திரர்களுக்கு பெற்றுத் தருவதற்காக இதோ வந்து கொண்டிருக்கிறார். ஆங்காங்கே இருக்கக்கூடிய அனைவரும் பெரியவர்களும் தாய்மார்களும் இளைஞர்களும் ஆன்மீக பெரியவர்களும் இந்த ஆர்ப்பாட்ட திடலுக்கு உள்ளே வந்து பொதுமக்களுக்கு எந்தவித இடையூறுமின்றி நம்முடைய கோரிக்கையை வென்றிருப்பதற்கு உறுதுணையாக இருக்கும்படி உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக் கொள்கின்றோம். அன்பார்ந்த சொந்தங்களே, தலைவர் அவர்கள் இரவு பகல் பாராது கண் துஞ்சாது கருமமே கண்ணாக கடமையாற்றிக் கொண்டிருக்கிறார். தேவேந்திர சமூகத்தினுடைய உரிமைகளை கிராமங்கள் தோறும் சென்று மீட்டெடுப்பதற்காக அல்லும் பகலும் அயராது பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே நீங்கள் எல்லாம் உணர்வோடு இந்த கூட்டத்திலே வந்திருக்கக்கூடிய உங்களை எல்லாம் புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். அதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். அந்த சொந்தங்களே, நம்முடைய தமிழகத்திலே புதிய தமிழகம், புதிய தமிழகம், புதிய தமிழகத்தை தலைவர் அவர்கள் தலைமையிலே படைத்தே தீர வேண்டும். 2026 சட்டமன்ற தேர்தலில் தலைவர் அவர்கள் ஆட்சி கட்டிலில் அமர வேண்டும். நம்முடைய உரிமைகள் அனைத்தையும் பெறுவதற்கு நாம் அனைவரும் உறுதுணையாக ஒரே குடையின் கீழ் புதிய தமிழகம் கட்சியில் நம்மளை எல்லாம் இணைந்து கொண்டு கிராமங்கள் தோறும் பெண்களும் ஆண்களும் இளைஞர்களும் அனைவரும் மதுவுக்கு எதிராகவும் மக்களுடைய உரிமைகளை பெறுவதற்காகவும் நாம் அனைவரும் ஓரணியில் செல்ல வேண்டும். இந்த இருக்கன்குடி மாரியம்மன் அருளோடு நாமும் இனிவரும் காலங்களில் தேவேந்திர வேளாளருடைய உரிமையை பெறுவதற்கு ஒற்றுமையாக இருந்து தலைவர் அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்துவோம். நன்றி, வணக்கம். தலைவர் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அனைவரும் அமைதியாக ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு தலைவர் அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்துவோம். இனிவரும் தேர்தல்களில், இனிவரும் காலங்களில் நாம் தேவேந்திரனுடைய சிவப்பு பச்சை கொடி கோட்டையில், புனித சார்ஜ் கோட்டையில் பறப்பதற்கு சபதம் ஏற்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தலைவர் வந்துவிட்ட காரணத்தினால் ஆர்ப்பாட்டம் ஆரம்பிக்க இருக்கின்றது. ஆகையால் இந்த மேடையின் இருபுறமும் இருக்கக்கூடிய தோழர்கள், நண்பர்கள் அத்தனை பேரும் உடனடியாக முன்னாடி வருமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். தலைவர் அவர்கள் வந்துவிட்ட காரணத்தினால் ஆர்ப்பாட்டம் ஆரம்பிக்க இருக்கிறது. ஆகையால் நீங்க மேடையின் முன்னால் இருக்கக்கூடிய கூட்டங்கள் அத்தனை பேரும், இந்த ரோட்டின் ஓரமாக இருக்கக்கூடிய நமது நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் அத்தனை பேரும், கிராமத்தை சேர்ந்த பொறுப்பாளர் அத்தனை பேரும் உடனடியாக பின்னால் செல்லுமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். மேடையின் இருபுறமும் இருக்கக்கூடிய நமது நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், பொதுமக்கள் அத்தனை பேரும் உடனடியாக பின்னாடி பெண்கள் கூட்டத்திற்கு பின்னாடி செல்லுமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். கூட்டம் எழுச்சியோடும் சிறப்போடும் ஆரவாரத்தோடும் நடைபெற இருப்பதால் ஆர்ப்பாட்டம் இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய அத்தனை பேரும் ஒத்துழைப்பு தருமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம்.
ஏன் பைத்தியம் கேட்கலடா, எங்கிட்டு இருக்கிற?
ஆகையால் வரலாற்று ரீதியாக இந்த தெய்வங்களுக்கு உடமைப்பட்டவர்களும் கடமைப்பட்டவர்களும் தொடர்பு உள்ளவர்களும் இந்த சமூகம் என்பதை ஆட்சியாளர்கள் மறந்துவிட வேண்டாம்.
தங்கச்சி, நான் அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு மேல உட்காந்துருக்கிறேன் வெளியே. ஆ, முன்னாடி என் கூட்டத்துக்குள்ளையா?
கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக தென் தமிழகத்தில் புதிய தமிழகம் கட்சி பல்வேறு அடக்குமுறைகளுக்கு, ஆதிக்க சாதிகளுக்கு எதிராக, தீண்டாமை கொடுமைகளுக்கு எதிராக எண்ணற்ற ஆயிரக்கணக்கான போராட்டங்களை நடத்தி இன்னைக்கு விடுதிகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது.
புரியல. ஆமா,
ஆகையால் இருக்கன்குடி மாரியம்மன் கோயில் பிரச்சனை, இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலுடைய எல்லை வரையறை புதிய தமிழகம் கட்சி புரட்சியாளர் டாக்டர் அவர்கள் என்று கையில் எடுத்தாரோ அன்றே இந்த பிரச்சனை தீர்க்கப்பட்டு விட்டது என்று நீங்கள் நினைத்துக் கொள்ள வேண்டும்.
எங்கனக்குள்ள அந்த மரத்துக்கிட்டயா? பைத்தியம். வாரேன், கிளம்பிட்டியா?
புதிய தமிழகம் ஒரு பிரச்சனையை தொட்டது இல்லை. தொடுவதற்கு முன்பாக பல முறை தலைவர்கள் ஆலோசிப்பார்கள், யோசிப்பார்கள். ஆனால் பிரச்சனையை தொட்ட பின்பு அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்கு, விட்டு விடுவதற்கு எப்போதும் தயாராக இருந்ததில்லை. பிரச்சனை முடியும் வரையில் இருந்து, இறுதி வரையிலும் இருந்து அந்த பிரச்சனை வெற்றி என்பதை ஒரே நோக்கமாக செயல்பட்டு வெற்றியை ஈட்டுவார்கள். உங்களுடைய பேராதரவோடு தலைவர் அவர்கள் அந்த பிரச்சனையை இருக்கன்குடி மாரியம்மன் கோயில் இந்த சமூகத்துக்கு, இருக்கன்குடி மாரியம்மனுக்கு தலைவர் அவர்கள் உள்ளே வந்து விட்டார்கள். ஆகையால் ஆர்ப்பாட்டம் ஆரம்பிக்க இருக்கிறது. ஆங்காங்கே இருக்கக்கூடிய நமது பெண்கள் அனைவரும் எழுந்து நிற்குமாறு உங்களை கேட்டுக்கொண்டு.